மார்ச் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மக்களினங்களே, களிப்புடன் கைகொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்குரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. வேற்று மக்களை நமக்கு அடிபணியச் செய்தவர், அந்நிய நாடுகளை நம் தாழ்பணிய வைத்தார். நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தெரிந்தளித்தார். அது அவர் அன்பு கூறும் யாக்கோபின் பெருமையாகும். ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள், எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். ஏனெனில் கடவுளே அனைத்துலகின் வேந்தர். அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். திருப்பாடல் நாற்பத்தி ஏழு ஒன்று முதல் ஏழு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறவரே, உமது அன்பு, உமது இரக்கம், உமது கிருபையும் பெரியதையா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் தேவைகளை தகப்பனினும் மேலாக நீர் சந்தித்துக் கொடுக்கின்றீர். செல்லும் இடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்களெல்லாம் நீர் கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகின்றீர். அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகின்றீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே எங்கள் தேவைகள் யாவற்றையும் நீர் நிறைவேற்றி கொடுக்கின்றீர். தாய் உன்னை மறந்தாலும் தகப்பன் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி உடைய தெய்வீக அன்புனால் எங்களுக்கு நிறைவு கொடுத்து உடைய பிரசன்னத்தினால் எங்களை நீர் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிவாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் புகழ்ச்சிக்கும் பாத்திரர். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், யாரும் சேரக்கூடாத ஒளியில் சேருகின்றவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், சர்வ வல்லமையுள்ளவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்குகிறீரே, எங்களை தப்புவிக்கிறீரே, உமக்கு நன்றி. அப்படியாகவே இன்றைய நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இரவு நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய கரம்தான் எங்களை தாங்கி இருக்கிறது, எங்களை சுமந்து இருக்கிறது. எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் எங்களை பாதுகாத்திருக்கின்றது. அப்பா, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து தீங்கு வரும் நாளில் உம்முடைய கூடாரத்தின் மறைவில் வைத்து எங்களை நீர் எந்தவித ஆபத்திற்கும் தீங்கிற்கும் அப்பா இடம் கொடுக்காமல் எங்களை பாதுகாக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னி மரியாளோடும் வானக தூதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுக்கள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை புகழ்வது, உம்மை ஆராதிப்பதுதான் எங்களுடைய இருதயத்தின் வாஞ்சையாயிருக்கிறது ஐயா. அப்பா, வாழ்நாளெல்லாம் நாங்கள் உமதே உம்மையே ஆராதிப்போம். வாழ்நாளெல்லாம் எங்கள் நாவில் இருப்பது உமது புகழே.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மிலேதான், உம்மோடுதான், உமக்காக தான் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர்தான் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர், செம்மையான பாதை நடத்தி கொண்டிருக்கின்றீர். இன்னொருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து செல்லுகின்றீர். நல்ல ஆயனை போல் எங்களை தூக்கி சுமக்கின்றீர். அப்பா, எங்களுடைய பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுகின்றீர். எங்கள் தலையில் நறுமண தைலம் பூசி ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்தால் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். உங்க எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் உம்முடைய அருள்நலத்தினாலும் பேரன்புனாலும் எங்களை புடை சூழ்ந்து காக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். எங்கள் உள்ளத்தை ஆய்ந்து அறிந்திருக்கிறவர் நீர் ஒருவரே. எங்கள் உள் உறுப்புகளை உண்டாக்கினவர் நீர் ஒருவரே. எங்கள் தாயின் கருவில் எங்களுக்கு உரு தந்தவர் நீர் ஒருவரே. அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் எங்களை படைத்திருக்கிறதால் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய செயல்கள் யாவும் வியக்கத்தக்கவை என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக முன் குறித்து வைத்துள்ளதை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு செய்கிறபடியினால், எங்களுக்காக நீர் யாவையும் செய்து முடிக்கிறபடியினால் நாங்கள் உம்மை நன்றி சொல்லி உம்மை துதி பாடி மகிழ்வோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையா நீர் எங்களோடு பேசுவதற்காய் நன்றி. ஒவ்வொரு நாளும் இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி, எங்களை திடப்படுத்துவதற்காக நன்றி. பாதைகளை எல்லாவற்றையும் எங்களுக்கு உண்டாக்குவதற்காக நன்றி. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உம்முடைய பணிக்கென நாங்கள் வந்துவிட்டால் சவால்களும் எதிர்ப்புகளும் துன்பங்களுக்கும் நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள முடியாத நிலையில் ஒருவர் உம்முடைய பணியில் நிலைத்து நிற்க முடியாது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். சாலமோனுடைய ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் இறைப்பற்றில்லாதவர்கள் இறைப்பற்றுள்ளோருக்கு எதிராக எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்து அவர்களை ஒழிக்க பார்க்கின்றார்கள் என்பதை பற்றி பேசுகிறதை பார்க்கிறோம். இறைப்பற்றுள்ளோர் அடிப்படையில் இறைவனுடைய மக்கள். அதனால் அவர்கள் இறைப்பற்றில்லாதவர்களின் செயல்களை எதிர்ப்பதால் அவர்கள் இறைப்பற்றுள்ளோருக்கு எதிராக சூழ்ச்சி செய்து ஒழிக்க பார்க்கிறார்கள். இந்த இறைவார்த்தை பகுதியை இன்றைய நற்செய்தியோடு ஒப்பிட்டு பார்த்தால், அப்பா நீர் கடவுளின் மகன் என்பதை பல்வேறு சான்றுகள் மூலம் விளக்கினீர். அதே வேளையில் மறைநூல் அறிஞர்கள் மற்றும் பரிசேயர்களின் வெளிவேடத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தீர். இதனால் அவர்கள் உம்மை கொலை செய்ய முயற்சித்தார்கள். உம்முடைய நேரம் இன்னும் வராததால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இன்று நாங்கள் பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் முப்பத்தி நாலில் இதே கருத்தினை தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உமக்கு நெஞ்சத்திற்கு நெருக்கமாக இருந்த தாவீதுக்கு அப்பா நீர் சென்ற இடமெல்லாம் வெற்றி அளித்தீர். இதை கண்டு அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்ட சவுல் தாவீதை கொல்ல துணிகிறார். இதனால் தாவீது அவரிடமிருந்து பிரித்து தப்பித்து அதுல்லாம் குகையில் தஞ்சமடைகிறதை பார்க்கிறோம். இவ்வாறு நீர் தாவீதோடு இருந்தவரை காத்ததால் தாவீது உமக்கு நன்றி துதி பாடி மகிழ்கின்றார். உம்முடைய பணியை செய்யும் எங்களுக்கு ஆபத்துகள் இருக்கலாம், ஆனால் உம்முடைய பராமரிப்பு எங்களுக்கு எப்போதும் உண்டு என்பதால் உம்முடைய பணியை துணிவோடு செய்ய தாவீதை போல உம்மை சார்ந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ உமக்காக ஓட எங்களை நீர் அழைப்பு விடுக்கின்றீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்களுக்கு போராட்டங்கள் இருக்கத்தான் இரு செய்தாலும் எங்களுடைய நம்பிக்கையை உம்மீது பதிய வைத்து பணியில் ஆபத்துக்கள் வந்தாலும், பணியில் எங்களுடைய விபத்துக்கள், அநேக துர்மாற்றங்கள் எங்களுக்கு எதிராக, அநேக அப்பா அநேகர் எங்களுக்கு எதிராக எழுந்து எங்களுக்காக எங்களுக்கு எதிராக பழி துரைத்தாலும் நீர் எங்களோடு கூட உடன் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர, எங்களுடைய விசுவாச ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, என் ஜெபம் இன்று கேட்கப்படும், என் கண்ணீருக்கு இன்று பதில் கிடைக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து இருக்கிற ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் என் பரலோக தகப்பனீர் கனிவோடு கண்ணோக்கி பார்ப்பீராக. உடைய காயப்பட்ட கரம் பிள்ளைகளை தொடுவதாக. ஒரு விசை உம்முடைய இரக்கமுள்ள பார்வையை உம்முடைய பிள்ளைகளின் மீது நீர் திருப்புவீராக. உம்முடைய இரக்கமும் உம்முடைய அன்பும் உம்முடைய கருண்யம் உம்முடைய காருண்யம் உம்முடைய கனிவும் ஒவ்வொரு மகனோடும் மகளோடும் உடன் செல்வதாக. உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்பின் இச்சைகள், இன்னுமாய் கூட நீர் நடாத நாற்றுகள், விதைகள், களைகள் யாவற்றிலிருந்தும் பூரண விடுதலை பெற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை திடப்படுத்துவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி அப்பா. எப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கடன் பாரங்கள் இருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் பல்வேறு விதமான சொல்ல முடியாத துக்கத்திலிருந்து, வேதனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜெப உதவியை கேட்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி ஆசீர்வாதத்தின் தடைகளை தடை பண்ணுகிற, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் நிர்மூலமாக்கப்பட உடைய ரத்தத்தினாலும் உடைய வார்த்தையின் வல்லமையினாலும் உடைய பிள்ளைகளை நீர் மூடி மறைத்து பாதுகாப்பீராக. எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப அமைதிக்காக சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். படிப்புல தேர்வு தேர்வுல வெற்றி பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் அப்பா நீர் விடை தருவீராக. பரலோகத்தை திறந்து பதில் கொடுப்பீராக. உடைய பரலோகத்தினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டு மழை போல உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளின் மீது ஊற்றுவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிறவர்கள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறவர்கள், மரணத்தின் விளிம்பில் போராடி கொண்டிருக்கிறவர்கள், சமுதாயத்தினால புறந்தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிறவர்கள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், குடும்பத்தாரால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அன்பு செய்யப்படவில்லை, குடும்பத்தாரால் ஒருத்து ஒதுக்கப்படுகிறேன் என்று சொல்லி உண்மை அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் என் பரலோக தகப்பனீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. சுகத்தை கட்டளையிடுவீராக, பலத்தை கட்டளையிடுவீராக.
வாழ்க்கையில் நிறைவான ஆசீர்வாதத்தை உம்மிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கண்ணீர் கவலைகளோடு உடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய கண்ணீர் நிறைந்த மன்றாட்டிற்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா கடன் சுமைகளோடு இருக்கிற பிள்ளைகள் படுத்தால் உறக்கம் வரவில்லையே, எதையோ பற்றிய கவலைகளும் கலக்கங்களும் கண்ணீரும் என்னை சூழ்ந்து நிற்கிறதே என்று சொல்லி கவலையின் மத்தியில, கண்ணீரின் மத்தியில, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு அப்பா நீர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னம் நிறைவை கொடுப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்க நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும், ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதிகான மகிமை ஆராதனைகளையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.